வாழ்க்கையில வந்து ஒரே ஒரு முறை தான் வாழுறோம். எல்லாரும் நினைக்கிறாங்க திரும்ப திரும்ப நம்ம பிறந்துட்டே இருப்போம் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு முறை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அது என்னன்னா, இன்னைக்கு வந்து நம்ம மக்கள் போதைகளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அதான் ரொம்ப வருத்தமான விஷயம். இன்னைக்கு பத்து பேர்ல ரெண்டு பேர் தான் போதைக்கு அடிமையாகாம இருக்கான், எட்டு பேரு போதைக்கு அடிமையாக மாறிவிடுகிறார். அப்ப இதனால் என்னாச்சுன்னா, இன்னைக்கு பல்வேறு பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாறி வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறி குடும்பங்கள் சிதைந்து, இன்னைக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நம்ம சிவன் கோயில் பக்கம் மாமனார மருமக அடிச்சு கொன்னுட்டான். காரணம் போதை தலைக்கு ஏறி. இது போன்ற கொலைகளும் இந்த போதையினாலதான் நடக்குது. அப்ப போதை பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் முதல்ல எல்லாரும் நம்ம வந்து ரோல் மாடலாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் ரோல் மாடலாக இருக்க வேண்டும். இப்படி யாரெல்லாம் ரோல் மாடலாக இருக்கிறார்களோ அவர்களை சார்ந்தவர்கள் குடிக்க மாட்டாங்க, அடிமையாக மாட்டாங்க, வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட வாழும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கை அந்த போதையின் அடிமையில சிக்கினதுனாலதான் குடும்பங்கள் சிதைந்து காவல் நிலையத்தில் போய் காத்து கிடக்கிறான். ஒவ்வொரு நாளும் சண்டைகள், ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதுக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா இந்த போதை தான். அப்ப போதையிலிருந்து நாம் வந்து விடுபட வேண்டும். எல்லாரும் அங்கிருந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான், என்னடா நீங்க பேசுங்க, நாங்க கிளம்பி பாட்டுக்கு இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டு போயிடுறோம். ஆனால் நீங்க ஒரு நாலு பேருக்கு டெய்லி சொல்லணும். டெய்லி நாலு பேருக்கு ஐயா குடிக்காத குடிக்க, ஒரு பேர் கேட்க மாட்டான். நாங்களும் சொல்றோம், சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். யாரு கேட்கிறா? போதைகளுக்கு அடிமையாகக்கூடியவங்க அடிமையாகிட்டே இருக்காங்க. அது இந்த பகுதி தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி. இந்த பகுதி மக்கள் எல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. அடுத்த தலைமுறையினர் புகையிலை, குட்கா, கூடிப்பா பல்ல எனக்கு தெரியல, அந்த யூலிப்பா கூலிப்பு சொல்றாங்க, அந்த இது சார்ந்த போதை வஸ்துக்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா அறுபத்தைந்து வயதுக்கு மேல உள்ள பெரியவங்க இருக்கிறாங்க, பெட்டி கடையில வச்சு இந்த போதை வஸ்துக்களை சின்ன பசங்களுக்கு விற்கிறாங்க. இதெல்லாம் மிக கொடும் செயல், கொடும் பாவம். மாவட்ட நிர்வாகம் வந்து ஏற்கனவே இது போன்ற பெரியவர்களை எல்லாம் அரசு கைது செய்திருக்கிறார்கள், சிறையில் தள்ளி இருக்கிறார்கள், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் கட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் திருந்த திருந்துவதற்கான எண்ணங்கள் வரவில்லை. ஜெயிலுக்குள்ள போனாலும் திரும்பி வந்து அதே மாதிரி இருக்க வேண்டும் என்பது தூத்துக்குடி தமிழன்டா கலைக்குழு எண்ணம். தூத்துக்குடி தமிழன்டா கலைக்குழு தான் உங்களுக்கு இந்த விழிப்புணர்வு நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.